தான் நதியண்டையில் நிற்பதாக சொப்பனம் கண்டவன் யார்? பார்வோன். பார்வோனின் சொப்பனத்தில் எத்தனை பசுக்கள் நதியிலிருந்து ஏறி வந்தன? பதினான்கு. பார்வோன் இரண்டாம் விசை எதை குறித்து சொப்பனம் கண்டான்? கதிர்கள். எவ்வகையான கதிர்கள் செழுமையான கதிர்களை விழுங்கி போட்டது? சாவியான கதிர்கள். பார்வோன் எத்தனை விதமான கதிர்களை சொப்பனத்தில் கண்டான்? இரண்டு. பார்வோன் சொப்பனத்தில் எத்தனை கதிர்கள் முளைத்ததாக கண்டான்? பதினான்கு. பார்வோன் சொப்பனத்திற்கு அர்த்தம் கூறும்படி முதலில் யாரை அழைப்பித்தான்? மந்திரவாதிகள், சாஸ்திரிகள். யாருடைய சொப்பனத்திற்கு ஒருவராலும் அர்த்தம் சொல்ல முடியவில்லை? பார்வோன். யோசேப்பை பற்றி பார்வோனிடம் எடுத்து கூறியவன் யார்? பானபாத்திரக்காரன். பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல யோசேப்பு எங்கிருந்து அழைத்து வரப்பட்டான்? காவல் கிடங்கிலிருந்து. தேவன் தாம் செய்யப்போவதை யாருக்கு அறிவித்தார்? பார்வோன். ஏழு நல்ல பசுக்களுக்கு யோசேப்பு கூறிய அர்த்தம் என்ன? ஏழு பரிபூர்ணமான வருஷங்கள். ஏழு தீய்ந்த சாவியான கதிர்களுக்கு யோசேப்பு கூறிய அர்த்தம் என்ன? ஏழு பஞ்சமுள்ள வருஷங்கள். தேசத்தில் எத்தனை வருஷங்கள் பரிபூரண விளைச்சல் உண்டாகும் என யோசேப்பு கூறினான்? ஏழு. தேசத்தில் எத்தனை வருஷங்கள் பஞ்சம் உண்டாகும் என யோசேப்பு கூறினான்? ஏழு. எகிப்து தேசத்தின் விளைச்சலில் எத்தனை பங்கு வாங்க யோசேப்பு கூறினான்? ஐந்தில் ஒரு பங்கு. யாருடைய வார்த்தை பார்வோனுக்கு நன்றாயிருந்தது? யோசேப்பு. தேவாவியை பெற்ற மனிதன் என்று பார்வோன் யாரை குறிப்பிட்டான்? யோசேப்பு. யோசேப்பை எவைகள் உள்ள மனுஷன் என்று பார்வோன் கூறினான்? விவேகமும் ஞானமும். நீ என் அரமனைக்கு அதிகாரியாயிருப்பாய் யார் யாரிடம் கூறியது? பார்வோன் யோசேப்பிடம். எகிப்து தேசம் முழுவதும் பார்வோனால் அதிகாரியாக்கப்பட்டது யார்? யோசேப்பு. பார்வோன் எதை யோசேப்பின் கையில் போட்டான்? முத்திரை மோதிரம். பார்வோன் எதன் மேல் யோசேப்பை ஏற்றினான்? தன் இரண்டாம் ரதம். பார்வோன் யோசேப்புக்கு என்ன பெயரிட்டான்? சாப்நாத் பன்னேயா. யாருடைய குமாரத்தியை பார்வோன் யோசேப்புக்கு மனைவியாக கொடுத்தான்? போத்திபிரா. யோசேப்பின் மனைவியின் பெயர் என்ன? ஆஸ்நாத்து. ஓன் பட்டணத்து ஆசாரியன் பெயர் என்ன? போத்திபிரா. யோசேப்பு பார்வோன் முன் நிற்கும்போது அவன் வயது என்ன? முப்பது. யோசேப்பு எதை போல தானியத்தை சேர்த்து வைத்தான்? கடற்கரை மணலைப் போல.
பஞ்சமுள்ள வருடங்கள் வருவதற்கு முன் யோசேப்புக்கு எத்தனை குமாரர்கள் பிறந்தார்கள்? இரண்டு. யோசேப்பு தன் மூத்த குமாரனுக்கு என்ன பெயரிட்டான்? மனாசே. யோசேப்பின் வருத்தம் மறக்கும்படி பிறந்தவன் யார்? மனாசே. யோசேப்பு தன் இரண்டாம் குமாரனுக்கு என்ன பெயரிட்டான்? எப்பிராயீம். பஞ்சத்தின் போது எத்தேசத்தில் ஆகாரம் இருந்தது? எகிப்து. ஜனங்கள் உணவுக்காக யாரை நோக்கி ஓலமிட்டார்கள்? பார்வோன். சகல தேசத்தாரும் யாரிடத்தில் தானியம் கொள்ளும்படி வந்தார்கள்? யோசேப்பு.